ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், penne namakkaha சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் வந்து ஒரு கோயில், அற்புதமான கோவில், எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு கோவில். என்ன கோவில்னா பண்ருட்டியில் இருக்க இந்த கோயில். இது வந்து தன்வந்திரி பகவான். என் யாருக்கு என்னென்ன நோயெல்லாம் இருக்கோ அதெல்லாம் போகணும்னு இந்த தன்வந்திரி பகவான்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நிறைவேறும். இந்த கோயில் ஃபுல்லாக வந்து மூலிகையில் சுற்றிலும், கோயில் சுற்றிலுமே வந்து மூலிகை செடியாக வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் வந்து ஒரே அமைதி தான் இருக்குது. அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த கோயிலில் வந்து நவக்கிரகம் வந்து எப்படி வச்சுருக்காங்கன்னா மூலிகை வடிவில் தான் வச்சுருக்காங்க. மூலிகை செடியை வச்சு தான் நவக்கிரகங்களுக்குரிய மூலிகைகளை வச்சு நவக்கிரகத்தை வழிபடுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் கோமாத பூஜையும் இங்கே சிறப்பாக நடக்குது. அது போல் இந்த கோயிலில் தன்வந்திரி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை அதெல்லாமே நடக்குது. இந்த கோமாதா பாருங்க, எத்தனை வந்து மாடுகள் இருக்குதுன்னு, பசுக்கள் வச்சு அதுக்கு வந்து வேண்டியதெல்லாம் செய்கிறாங்க. அது ஒரு பூஜையாகவே செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தன்வந்திரி பகவான் சிறப்பு என்னன்னா, குளத்துக்கு நடுப்புற இந்த பெருமாள் அமைஞ்சிருக்கிறாரு. தன்வந்திரி பகவான் வந்து பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை வந்து கொடுக்கறதுனால அவர் வந்து பாற்கடலுக்கு நடுப்புற இருக்கிறது மாதிரி இந்த குளத்துக்கு நடுப்புற இருக்கிறாரு. அது வந்து பார்க்குறதுக்கு நான் வேற எங்கேயுமே பார்த்ததில்ல. அதுக்கு நேரில் வந்து அம்பாள் வீற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கோயிலில் வந்து நிறைய சித்தர்களோட சிலையும், நல்ல என்னென்ன நட்சத்திரங்களுக்கு உரிய அந்த மூலிகை தாவரங்களையும் வச்சு வழிபடுறாங்க. அப்புறம் என்ன ராசிக்கு என்ன விதமான தாவரம் வழிபடுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன அற்புதங்கள் இந்த கோயிலை பார்க்கவே நிறைய ரொம்ப பார்க்க வேண்டியது இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. இதுதான் பெருமாளோட சன்னதி. இந்த சன்னதியை சுற்றிலும் இந்த பாருங்க குளம் இருக்குது. குளத்துல நிறைய மீன்லாம் வளர்க்குறாங்க. நான் நைட்டில் போனதுனால அவ்வளோ தூரம் தெளிவாக தெரியல. பள்ளி கொண்ட பெருமாள் பாருங்க, அருமையாக இருக்கிறாரு பாருங்க. ஸ்ரீரங்கத்து பெருமாள் அதுதான் அங்கே வரைஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இவ் இவர் தான் வந்து இது சங்கா, இவர் தான் வந்து தன்வந்திரி பகவான். இவர் வந்து அமிர்த கலசமும் கையில் வந்து அட்டைப்பூச்சி அதையும் வச்சு அருள்பாலிக்கிறார் பக்தர்களுக்கு. இவரை வந்து வணங்குறது ரொம்ப அருமை. இதை குருக்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை அடுத்த வீடியோவில் பாருங்கள் மறக்காமல். எப்படி விரதம் இருக்கிறது, என்னென்ன பண்ணுறதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.